அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது குடிசையில் இருப்பவனையும் குபேரனாக்கும் அற்புத யந்திரம், முருகனின் மறைக்கப்பட்ட எந்திர ரகசியம். அப்படி என்னதான் இந்த எந்திரத்தில் மறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேள்விகள் கேட்கலாம். அதாவது முருகனுடைய மறைக்கப்பட்ட எந்திர ரகசியம்னு அந்த எந்திரம் தான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே, இந்த இமேஜை போட்டு பார்த்தாலே ஏகப்பட்ட வெப்சைட்டில் போட்டிருக்காங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் போட்டிருக்காங்க. ஆனால் இதில் யாருமே அதற்கான மந்திரத்தை போட்டிருக்க மாட்டாங்க. இந்த எந்திரத்தை வரைங்க, வரைஞ்சி இந்த மாதிரி பூஜைகள் பண்ணுங்க, உங்களுக்கு சகல செல்வங்களும் வரும் அப்படிங்கிற விஷயத்தை தான் போட்டிருப்பாங்களே தவிர யாருமே இதை எப்படி பூஜை பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லி பூஜை பண்ணணும் அப்படிங்கிற தாந்திரிக ரகசியங்களை போட்டிருக்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். எப்படின்னு சொன்னால் யாருமே போடாத, நானும் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஏதாவது இதை பற்றின விஷயங்கள் இருக்கா, ஏதாவது ரகசியங்கள் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தா எல்லாருமே இந்த ஒரே ஒரு இமேஜ் தான் போடுவாங்க. இந்த இமேஜை போட்டுட்டு இதனால் தனவசியம், பணம், பதவி, புகழ் எல்லாமே மேலோங்கும், எல்லாமே கிடைக்கும், நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிற இமேஜ் மட்டும்தான் இருக்குமே தவிர வேறு எந்த ஒரு விஷயமும் இருக்காது. அதில் உள்ள ரகசியங்கள் எதுவுமே இருக்காது. தாந்திரிக ரகசியங்கள், அதை எப்படி பயன்படுத்தணும், அதை எப்படியெல்லாம் எழுதி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயங்கள் எதுவுமே இருக்காது. இதில் வந்து பெரிய ரகசியங்கள் இருக்குது, இதெல்லாம் மறைக்கப்பட்ட விஷயங்கள் தான். ஆனால் இந்த எந்திரம் வெளியே வந்திருக்கு. ஆனால் அந்த எந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும், அதுக்கு எப்படி என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிற ரகசியங்கள் எதுவுமே வெளியே வரல. அந்த விஷயத்தை தான் நான் அந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது வந்து அற்புதமான என்ன எந்திரம்னு சொன்னால் எண் எந்திரம், முருகனுடைய எண் எந்திரம். இந்த இதில் சரவணபவ இந்த எழுத்துக்களுக்கு ஆறு எழுத்துக்களுக்கும் ஒவ்வொரு எண்ணு எண் உண்டு. அந்த எண்ணுடைய ரகசியங்கள் தான் இதில் மறைஞ்சிருக்கு. அதாவது குடிசையில் இருக்கவன உண்மையிலேயே நீங்கள் வந்து முருகப்பெருமான் மேலே அன்பு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால், முருகப்பெருமான குருவாக மதித்து ஒரு சில விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால், வழிபாடு பண்ணிட்டு இருந்தாலோ இல்லை அவன் அவர் மேலே அளவற்ற பற்று கொண்டிருந்தாலோ இந்த எந்திரத்தை வச்சு பூஜை ரூமில் வச்சு பாருங்க, அந்த கணமே மாற்றம் நிகழ்வதை நீங்கள் வந்து காணலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு எந்திரம். அதோட ரகசியம் தான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு மூணுக்கு மூணு சைஸு, ஆறுக்கு ஆறு சைஸு, அல்ல ஒன்பதுக்கு ஒன்பது எந்த வகையிலும் நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரம் நான் படத்தில் காட்டியிருக்கிறேன், இதே போலவே வரைங்க. வரைஞ்சிக்கிட்டு என்ன பண்ணணும், இது பூஜை பண்ணக்கூடிய முறைகள் வந்து நீங்கள் சாதாரணமாக எந்திரத்துக்கு சுத்தி பண்ணுறது, அதுக்கு பிறகு அதுக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணுறது, இந்த மாதிரி முறைகள்லாம் சொல்லிக்கிட்டு அதுக்கு பிறகு அதனுடைய மந்திரத்தை சொல்லி உருவேற்றி யாருக்கும் கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்களே பூஜை ரூமில் வச்சு பயன்படுத்தலாம். பயன்படுத்துனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அளவற்ற செல்வங்கள் வருவதை நீங்கள் இதிலே காணலாம். முதல்ல அதில் இந்த எந்திரத்தோட வேலை என்னன்னு சொன்னால், ஒரு எந்திரம் வந்து ஒரு வேலை தான் செய்யும். செல்வம் வரணும்னா செல்வம் மட்டும்தான் தந்துட்டு இருக்கும், மீதி விஷயங்களை சரி பண்ணாது. ஆனால் இந்த எந்திரம் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த எந்திரம் வந்துட்டாலே, வரைஞ்சி வச்சிருந்தாலே உங்களுடைய கர்ம வினைகள்னு சொல்லக்கூடிய, அதாவது எதனால் பணம் தடைபடுது, எதனால் அந்த வசீகர சக்தி தடைபடுது, எதனால் வந்து உங்களுக்கு ராஜவசியம் இல்லை, லோகவசியம் இல்லை, ஜனவசியம் இல்லை, எதனால் உங்களுக்கு வியாபாரம் போகலை, எதனால் உங்கள் காரியங்கள் வந்து தடைபடுது, அதை சரி பண்ணுறதுக்காக அந்த கர்ம வினைகளை முதல்ல தீக்கும்.
உங்களுக்கு எந்த விஷயம் தடைகளாக இருக்கோ நீங்கள் தினமும் அந்த எந்திரத்துக்கு மந்திரங்கள் சொல்லி பூஜை போட்டுட்டு இருந்தாலே, ஒரு ஊதுபத்தி கொளுத்தி வச்சுருந்தாலே போதும். வச்சுக்கிட்டு இருந்தாலே என்ன செய்யும், அந்த தடைகளை வந்து முதல்ல நீக்கும். உங்களுக்கு எதனால் பணம் வரலை அப்படிங்கிற தடைகளை நீக்கிக்கிட்டு என்ன பண்ணும், அது வந்து உங்களுக்கு பிரதிப அது அந்த தடைகளை நீக்கின பிறகு அந்த சாதாரணமாக வரக்கூடிய பணங்கள், உங்களுடைய செல்வங்கள், உங்களுடைய மக்கள் மக்கள்லாம் யாரெல்லாம் வரணும் அந்த மக்கள்கள் கூட்டம் எல்லாமே உங்களை தேடி தானாக வரக்கூடிய மாற்றத்தை வந்து காணலாம் இந்த எந்திரத்தில். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான எந்திரம். இந்த எந்திரத்தோட ரகசியங்கள் வந்து ஒரு சில நபர்கள்ட்ட தான் இருக்குது. அவங்க வந்து ரகசியமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இது வெளியே எல்லா இடத்துலையும் நீங்கள் கூகுளில் அந்த எந்திரத்தை போட்டு பார்த்தாலே சரிதான், எல்லா இடமும் இந்த எந்திரங்கள் தான் வந்துட்டு இருக்கும். ஆனால் யாருக்கும் அதனுடைய ரகசியங்கள் தெரியாது. வெறுமனே இந்த போஸ்ட்டுக்காக மட்டுமே போடுறது. ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாவில் எல்லாத்துலேயுமே இந்த எந்திரத்தை வரைச்சி வைங்க, நீங்கள் உங்களுக்கு அளவற்ற செல்வங்கள் வரும் அப்படி இப்படி போடுவாங்க. ஆனால் சாதாரணமாக நீங்கள் வரைஞ்சி வச்சாலோ அதில் வந்து அந்த பலன் இருக்காது. ஆனால் வந்து நான் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் வரைஞ்சி வச்சாலும் வரைஞ்சி வச்சிங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அதனுடைய பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறத வந்து நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். நீங்கள் வாழ்க்கையில் அந்த அனுபவத்தை வந்து அனுபவிக்கலாம். அது எப்படின்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, நான் சொன்ன மாதிரி தான் மூணு ஆறு ஒன்பது, மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு, ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு, ஒன்பது இன்ச்சுக்கு ஒன்பது இன்ச்சு, இந்த அளவில் இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் தயாரிக்கலாம். இல்லை எனக்கு வந்து எந்திரங்கள் தயாரிக்கிறது கஷ்டமாக இருக்கும், என்னால் முடியாதுன்னு சொன்னால் இதே இதை கூட நீங்கள் ஒரு தங்க நிற பேப்பர், கோல்டு கலரில் உள்ள பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேப்பரில் வந்து சிகப்பு இங்கால என்ன பண்ணணும், இந்த எந்திரத்தை பிரிண்ட் எடுத்துருங்க. அதாவது சிகப்பு இங்கு அல்ல ஒரு கோல்டு நிற பேப்பரில் நீங்கள் என்ன பண்ணுங்க, சிகப்பு மை கொண்டு இந்த எந்திரத்தை வந்து வரையலாம். வரைஞ்சி அதை என்ன பண்ணணும், நீங்கள் அதுக்கெல்லாம் நீங்கள் கழுவெல்லாம் முடியாது, அதெல்லாம் சுத்தி பண்ண முடியாது இல்லையா. அதுக்கு வந்து நீங்கள் வந்து சாப நிவர்த்தி மந்திரங்கள் போட்டாலே போதும். அந்த எந்திரத்துக்குள்ள சாபங்கள் வந்து தீரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாப நிவர்த்தி மந்திரங்கள் வந்து போட்டுக்கணும். நீங்கள் விபூதி எடுத்துக்கங்க, அந்த எந்திரத்தோட சர்வ சாபமும் நசிமசி சுவாஹா, எந்திர சர்வ சாபம் நசினமசி சுவாஹா, இந்த மாதிரி மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு இருபத்தோரு தடவை கையில் விபூதி எடுத்து வச்சுக்கணும். இருபத்தோரு தடவை அந்த எந்த விபூதியை பார்த்து, அல்ல உள்ளங்கையில் விபூதி நிரப்பி அந்த விபூதியை பார்த்து சொல்லணும். சொல்லிக்கிட்டு அந்த விபூதியை எடுத்து அந்த எந்திரத்து மேலே நீங்கள் பேப்பர்லலாம் பண்ணின எந்திரத்து மேலே என்ன பண்ணணும், மூன்று தடவை வந்து அதை சாப நிவர்த்தி பண்ணணும். நிவர்த்தி பண்ண பிறகு அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னு சொன்னால் அதுக்கு வந்து பிராண பிரதிஷ்டை மந்திரம் வந்து போட்டுருங்க. நீங்கள் மற்ற பிராண பிரதிஷ்டை மந்திரங்கள் நம்ம வீடியோக்களில் வந்து நிறைய வீடியோக்களில் போட்டிருப்போம். அந்த பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை போட்டு அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும், இதற்கான மந்திரம் எதுன்னு சொன்னால், மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி அதோட நிறைய என்னென்ன பூஜை முறைகள் என்னென்ன வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு இருக்கு இல்லையா. முதல்ல வந்து ஒரு முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா அவருடைய வேல் இருந்தாலும் சரிதான். இந்த மாதிரி வேலோ அல்ல வேல் பூஜைகள் பண்ணிட்டு இருப்பாங்க நிறைய பேர். நிறைய பேர் முருகன் முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ வச்சு பூஜைகள் பண்ணிட்டு இருப்பாங்க.
இந்த மாதிரி இது இருந்துன்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி அருகோணம் போடணும். அருகோணம்னு தெரியும் இல்லையா? ஆறு கோணம் வரக்கூடிய ஸ்டார் வரையணும். அருகோணம் வரைஞ்சிட்டு ஒவ்வொரு அந்த அருகோணத்தில் ச மேலே உள்ளதில் ச ர க ந ப வ அப்படிங்கிற ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒவ்வொரு முக்கோணத்துலையும் சரவண பவ எழுதிருங்க. சென்டரில் வந்து நீங்கள் வந்து ஓம் போட்டாலும் சரிதான், இல்லைன்னா வட்டத்துக்கு உள்ளாடி ஐம் கிரீமுங்கிறத அந்த கோலத்தில் வரையக்கூடிய கோலத்தில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். என்னால் கோலம் வரைய முடியாது அப்படி சொன்னீங்கன்னா ஒன்றும் இல்லை. ஒரு பெரிய ஏ த்ரீ பேப்பர் பேப்பர் எடுங்க. ஏ த்ரீ பேப்பரில் வந்து என்ன பண்ணுங்க, பிரிண்ட் போடுங்க. அருகோணம் போட்டு அதுலேயே நீங்கள் சரவண பவ எழுதிக்கிட்டு அதில் வந்து நீங்கள் என்ன பண்ண மேலே அந்த ஒவ்வொரு அந்த எழுத்துக்கு மேலே பூவால் நிரப்பணும். நீங்கள் கோலம் போட்ட மாதிரியே இருக்கும். இல்லை கோலப்பொடியை கொண்டு கூட நீங்கள் நிரப்பலாம். இல்லைன்னா அரிசி மாவை கொண்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ஒரு கலர் அரிசி மாவில் ஒவ்வொரு கலர் கலந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் கலந்து எடுத்து அழகாக நீங்கள் அந்த அந்த பேப்பர் மேலேயே நீங்கள் என்ன பண்ணலாம், அருகோணம் வரையலாம். வரைஞ்ச பிறகு ஒவ்வொரு மூலையிலையும் அருகோணத்தில் ஆறு மூலையிலையும் நீங்கள் என்ன பண்ணணும், சூலம் போடணும். அந்த சூலத்தில் வந்து ஒவ்வொரு அகல் விளக்கு வைக்கணும். சூலத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் அகல் விளக்கு வைக்கணும். இது பேப்பர் வந்து உங்களுக்கு அவ்வளோவா சேஃப்டியாக இருக்காது. ஏன்னா சில நேரம் அந்த தீ வந்து கீழே பட்டுடுச்சுன்னா, அகல் விளக்கத்தில் உள்ள தீபம் வந்து கீழே பட்டுடுச்சுன்னா எரிஞ்சு எரிஞ்சு எரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து ஒரு அட்டையோ அல்ல வேறு மாதிரி டைல்ஸ் மேலேயோ ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுனா ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, அவங்க பாதுகாப்பு கருதி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். சில இடத்துல எண்ணெய்கள் வந்து வடிச்சுக்கிட்டே இருக்கும், அந்த இடத்துல தீ பற்றுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அதுக்கும் கீழே நீங்கள் ஒரு சின்ன சின்ன ரவுண்டு பிளேட் வச்சுக்கலாம். பிளேட் வச்சுட்டு அதுக்கு மேலே தீபம் போட்டிங்கன்னு சொன்னால் அந்த எண்ணெய்கள் வந்து அந்த பேப்பரில் வந்து படாது. இந்த மாதிரி ஆறு இடத்துலையும் ஆறு கோணத்தையும் எப்படி தீபம் ஏற்றணுச்சுன்னா வெளிநோக்கி தீப தீபம் இருக்கணும். ஆறு திசையை நோக்கி தீபம் இருந்த மாதிரி இருக்கணும். எல்லாத்தையும் உள்நோக்கி எரிய எரிய வேண்டாம். எல்லாம் சூலம் வந்து வெளிநோக்கி தான் இருக்கு. இந்த ஆறு சூலமும் வந்து ஆறு காவல், இந்த ஆறு முக்கோணமும் வந்து ஆறு கர்மங்கள் செய்யக்கூடியது. உள்ள இருக்கிறது முருகப்பெருமானுடைய சக்தி உள்ள இருக்கும், வேலும் மயிலும் உள்ள இருப்பாங்க அப்படி சொல்லிட்டு அந்த இதோடு தான் இந்த ஆறு விளக்கு வச்சு நீங்கள் தீபம் ஏற்றணும். விளக்குக்கு எல்லாத்தையுமே சுற்றி நீங்கள் பூக்கள்லாம் வச்சு பூக்களால் வந்து அலங்கரிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு வாழை இலை விரித்து, அல்ல வாழை இலை இல்லை எனக்கு தாம்பூலம், தாம்பூலத்தை கழுவி எடுத்து பன்னீராலெல்லாம் கழுவிட்டு அதில் வந்து வெத்தலை பாக்கு பழம் அவல் பொரி கடலை இவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஊதுபத்தி காட்டிக்கிட்டு கற்பூரம் ஏற்றி விட்டுக்கிட்டு இந்த எந்திரத்தை எந்திரம் வைக்க தனி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும், அரிசி பரப்புங்க. அரிசி பரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு துணியை போடுங்க, சிகப்பு நிற துணியை போ விரிச்சுக்கிட்டு அதுக்கு மேலேயும் நீங்கள் நவதானியங்கள் எல்லாமே பரப்பலாம். நீங்கள் ஒவ்வொரு லேயர்லேயும் ஒவ்வொரு தானியங்கள் பரப்பணும். இந்த ஒன்பது தானியங்களுக்கு மேலேயும் ஒவ்வொரு துணி விரிக்கணும். அடியில் ஒரு தானியம் விரிக்கணும். அரிசி அரிசி போட்டிங்கன்னா அதுக்கு மேலே கோதுமை, அதுக்கு மேலே ஒன்று சிறுபயிறு, அதுக்கு மேலே சுண்டல், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் ஒன்பது தானியங்களையும் நீங்கள் ஒவ்வொரு லேயரை நவதானியங்களும் கீழே இருக்கணும். அதுக்கு மேலே என்ன செய்யணும், இன்னொரு துணியை விரித்து அதுக்கு மேலே கொஞ்சம் விபூதி பரப்பிக்கிட்டு அதுக்கு மேலே இந்த எந்திரத்தை வச்சிங்கன்னு சொன்னால் அந்த விபூதியிலையும் இந்த எந்திரத்தை எழுதுனீங்கன்னா இதை விட ப பலன் வந்து அதிகமாக இருக்கும்.
அந்த சக்தி நவகிரகத்தோடைய ஆற்றல் வந்து அதில் வந்து நிறைஞ்சு நிற்கும். இப்படி வச்சுக்கிட்டு அந்த தீபத்தையும் அருகோண தீபத்தையும் ஏற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். அந்த மந்திரம் எதுன்னு சொன்னால், ஓம் நமோ பகவதே கார்த்திகேயா வேலாயுதா சகல வினைகளையும் தீர்ப்பவனே, எனக்கு ஜனவசியம் தனவசியம் ராஜவசியம் குபேரவசியம் வர வரவே சுவாஹா. இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நூற்றி எட்டு சொன்னாலும் சரிதான், ஆயிரத்தெட்டு சொன்னாலும் சரிதான், பத்தாயிரத்தி எட்டு சொன்னாலும் சரிதான், ஒரு லட்சத்தி எட்டு சொன்னாலும் சரிதான். உங்களுடைய உரு எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக அந்த முருகனுக்காக நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, எவ்வளவு நேரத்தை வந்து முருகனுக்காக ஒதுக்கி ஒதுக்கி இந்த மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களோ, அதுக்கேற்றவாறு உங்களுடைய வினைகளெல்லாம் களையும். உங்களுடைய கர்ம வினைகளால் தான் உங்களுடைய முடக்கங்களே ஏற்படும். அந்த வினைகளெல்லாம் தீந்து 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 நாளுக்கு நாள் உங்கள் ம முகத்திலையும் எல்லாற்றிலையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஆட்கள் மேலேயும் என்ன இருக்கும், ஒரு புத்துணர்ச்சி வர்றதை வந்து நீங்கள் வந்து கண்ணால் பார்க்கலாம், அனுபவத்தில் நீங்கள் உணரலாம். இந்த மாதிரி இந்த மந்திரத்தை தினமும் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக சொல்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ உங்களுக்கு இந்த வேலைகள் நடக்கும். அதே விஷயம் இந்த விஷயத்தை எந்திரத்தில் மட்டும்தான் போடணுமா? பேப்பரில் போட்டாலும் இதே விஷயந்தான். இல்லை விபூதி கொண்டு நீங்கள் வரைஞ்சிங்கன்னு சொன்னால் விபூதியாலேருந்து எந்திரத்தை வரைஞ்சி மேலே போடுறோம் இல்லையா, தாம்பழத்தட்டில் விபூதி கொண்டு விபூதி பரப்பி விபூதி மேலே இந்த எந்திரத்தை வரைஞ்சி மந்திரங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் இந்த விபூதி வந்து ஒரு வசிய விபூதியாக உங்களுக்கு வந்து வேலை செய்யும். எங்கே போனாலும் இந்த விபூதி கொஞ்சம் நெத்தியில் வச்சுக்கிட்டு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன காரியத்துக்காக போறீங்களோ அந்த காரியம் வந்து நடக்கும். இதே இது ஒருத்தர் ஒரு சிலவங்களுக்கு பிள்ளை இல்லை, குழந்தை வரம் இல்லை, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும். கொஞ்சம் மூலம் மஞ்சள் எடுங்க. மஞ்சளில் வந்து நீங்கள் வந்து இதே எந்திரத்தை வரைஞ்சி கொஞ்சம் உரு போட்டு கொடுங்க. முதல்ல கொஞ்சம் நிறையா உடம்புல நிறைய உருக்கள் ஏறணும். உங்கள் சக்தி வந்து அதிகமானாதான் என்ன என்ன ஆகும், வெளியே வந்து அதிகமாக வேலை செய்யும். அதனால் வந்து நிறைய மந்திரங்கள் சொன்ன பிறகு இந்த மாதிரி மஞ்சளில் இதே மாதிரி அருகோணம் வரைஞ்சி என்ன பண்ணணும், இந்த மாதிரி எந்திரத்தை போட்டு கொடுத்தீங்கன்னு அந்த மஞ்சள் எடுத்து ஒரு குழந்தை இல்லாத நபரோ இல்லை வேறு மாதிரி கஷ்டம், வயிற்றுல எனக்கு பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு உடம்புல பிரச்சனைகள் இருக்குது, நோய் நொடிகள் இருக்குன்னு சொன்னால் எனக்கு எந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு மந்திரத்தை போட்டு மந்திரத்தை சொல்லி நீங்கள் அந்த மஞ்சள் எடுத்து அவங்ககிட்ட கொடுத்து தினமும் அந்த மஞ்சளை பூசி குளிமா அப்படி சொன்னீங்கன்னாலே போதும், முகத்தில் வந்து ஒரு பெரிய தேஜஸ் வரும், உடம்புல நோய் நொடிகள்லாம் தீர்ந்து தீர்ந்துடும். இந்த மாதிரி ஏகப்பட்ட அதிசயங்கள் செய்யும் இந்த விஷயங்கள். மஞ்சளில் கொடுக்கலாம், தண்ணீரில் ஓதி கொடுக்கலாம், சீனியில் ஓதி கொடுக்கலாம், எல்லா விஷயங்களும் பண்ணணும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் என்ன பண்ணணும், கொஞ்சம் தண்ணி அல்லைன்னா சீனி இருக்கு இல்லையா, சீனி எடுத்து அதை விரித்து அதில் இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கணும். எல்லாம் இந்த இந்த ஊதுபத்தி குச்சியால் இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு அதில் வந்து இந்த மந்திரத்தை போட்டு ஊதி கொடுத்தீங்கன்னு சொன்னால் என்ன ஆகும், அந்த சீனியை நீங்கள் சாப்பிடக்கூடிய காஃபியில் கலந்த அந்த சீனியை பயன்படுத்தணும்னு சொன்னால் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அந்யோன்யமான உறவு இருக்கும், இது கணவன் மனைவிகளுக்குள்ள. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லா வசிய வேலைகளுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் இது தீர்வு காணும். ஏன்னா உங்கள் வினைகள் தீர்ந்தாலே உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்துடும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒரு அருமையான ஒரு எந்திரம் இது. உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக அந்த விஷயங்களை கேட்டு என்னென்ன பண்ணணும், இப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி கட்டாயம் இந்த விஷயங்களை பண்ணுங்க. இது செய்யக்கூடிய நாள் வியாழக்கிழமை குரு ஓரை. அதில் வந்து அன்றைய நாள் வந்து சித்த யோக தினமாக இருக்கணும், நல்ல யோக தினமாக இருக்கணும். அன்னைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த விஷயத்தை பண்ணுங்க. வடக்கு நோக்கி அமர்ந்திருந்து நீங்கள் இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் பூஜை பண்ணலாம். அப்போ நல்ல நேரம் நல்ல காலங்களில் நீங்கள் பூஜை பண்ணும்போது, ஒரு காரியத்தை தொடங்கும் போது உங்களுக்கு அந்த காரியம் நல்ல விதமாகவே நடக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். அதனால் எல்லாருமே நல்லா இருப்பீங்க. இந்த விஷயங்கள் வந்து பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.